குன்னூர் வருவாய்த்துறையில் பணியாற்றும் ஊழியர்கள் வசிக்கும் பகுதியில் குடியிருப்பு உட்பட எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்காத அவலநிலை நீடிக்கிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஐந்தாவது வார்டில் ஹேர்வுட் காட்டேஜ் பகுதியில் எண்பதற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு வருவாய்த்துறை, பதிவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வசித்து வருகின்றனர். நூற்றாண்டுகளை கடந்துள்ள இந்த குடியிருப்புகளில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படாமல் உள்ளது. பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த குடியிருப்புகளின் கட்டிடங்கள் பல இடங்களிலும் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளன. மேலும் கூரைகள் இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளன. இவற்றை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இதுவரை சீரமைத்து தராமல் உள்ளதால் தினமும் மக்கள் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதேபோன்று இங்கு நகராட்சி வாக்களித்தும் நகராட்சி சார்பில் மேற்கொள்ள வேண்டிய பணிகளான தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய் வசதி ஏற்படுத்தாமலும் முட்புதர்கள் சூழ்ந்துள்ளதால் இந்த பகுதியில் கரடி, காட்டெருமை, சிறுத்தை, பாம்பு மற்றும் விஷ ஜந்துக்கள் செல்வதாகவும் இது குறித்து நகராட்சி பலமுறை செடிகளை அகற்ற வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி இணைந்து இந்த தொகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.